காதலுடன் சமந்தா லூட்டி இரண்டாவது திருமணத்திற்கு ரெடி. மாப்பிள்ளை பின்னணி என்ன தெரியுமா? சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்தவர் நடிகை சமந்தா. இன்று இந்திய சினிமாவில் கவனம் பெற்ற ஒரு முன்னணி நட்சத்திர நடிகையாக பவனி வருகிறார். கணவர் நடிகர் நாக சைத்தன்யாவை விவாகரத்து செய்து நான்கு ஆண்டுகளான நிலையில் இன்னும் முரட்டு சிங்கிளாக இருந்து வருகிறார். கடந்த ஆண்டு சமந்தா நடிப்பில் வெளியான சிட்டடால் ஹனிபனி வெப் சீரிஸ் பாலிவுட்டில் நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் சிட்டடால் ஹனிபன்னி சீரீஸை இயக்கிய இயக்குனர் ராஜ் நிடிமூருவுடன் நடிகை சமந்தா காதல் வயப்பட்டிருப்பதாக அடிக்கடி இணையத்தில் தகவல் வெளியானது. சிட்டடால் பட இயக்குனர் ராஜ் நிடிமூருவும் நடிகை சமந்தாவும் பல இடங்களுக்கு ஒன்றாக வருவதும் வெளிநாடுகளுக்கு ஒன்றாக செல்வதும் இருவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது. ஆனால் நடிகை சமந்தா இது குறித்து உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர் மறுப்பும் தெரிவிக்கவில்லை. அதிலும் குறிப்பாக இயக்குனர் ராஜ் நிடிமூருவுடன் சமந்தா நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்களை நடிகை சமந்தாவே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அடிக்கடி வெளியிட்டு ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறார். சில வாரங்களுக்கு முன்பு நடிகை சமந்தா துபாயில் சில வாரங்கள் ஓய்வு எடுத்தார். அப்போது எடுத்த சில புகைப்படங்களை நடிகை சமந்தா தனது வலைதள பக்கத்தில் ஷேர் செய்திருந்தார். அப்போது சமந்தா அணிந்திருந்த கூலிங் கிளாஸில் ஒரு ஆணின் உருவம் தெரிந்தது. அவர் வேறு யாருமல்ல, சிட்டடால் பட இயக்குனர் ராஜ் நிடிமூருதான் என்று ரசிகர்கள் கமெண்டில் தெரிவித்திருந்தனர். துபாயில் இயக்குனர் ராஜ் நிடிமூருவுடன் தான் நாட்களை சமந்தா கழித்து வருகிறார் என்றும் தகவல் வெளியானது. இந்த நிலையில் தற்பொழுது அமெரிக்காவில் ஓய்வு எடுத்து வரும் நடிகை சமந்தா அங்கு இயக்குனர் ராஜ் நிடிமூருவுடன் ஜாலியாக விடுமுறையை கொண்டாடி வருகிறார். இதை உறுதிப்படுத்தும் விதமாக ராஜ் நிடிமூருவுடன் அமெரிக்காவில் உள்ள வீதிகளில் ஜாலியாக உலாவரும் புகைப்படங்களை நடிகை சமந்தா தனது வலைதள பக்கத்தில் தற்பொழுது வெளியிட்டுள்ளார். இதில் சமந்தா தோளில் கையை போட்டபடி ஜாலியாக இயக்குனர் ராஜ் நிடிமூர் நடந்து வருகிறார். இதன் மூலம் இயக்குனர் ராஜ் நிடிமூருவை காதலிப்பதை சமந்தா மறைமுகமாக உறுதி செய்திருக்கிறார். இதில் அதிர்ச்சி அளிக்கும் தகவல் என்னவென்றால், ராஜ் நிடிமூரு ஏற்கனவே திருமணமானவர். அவரது முதல் மனைவி ஷியாமலியுடன் இன்னும் விவாகரத்து ஆகவில்லை. அதனால்தான் சமந்தாவின் இரண்டாவது திருமணம் தாமதமாகி வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் ராஜ் நிடிமூர் தனது மனைவியை விவாகரத்து செய்துவிட்டால் அடுத்த சில தினங்களில் ராஜ் நிடிமூரு சமந்தா திருமண அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. Tamil cinema வில் முன்னணி நடிகராக உள்ள நடிகர் ரவிமோகன் பாடகி கெனிஷாவுடன் நெருக்கமான நட்பில் இருந்து வருகிறார். ஏற்கனவே தனது மனைவி ஆர்த்தியை பிரிந்த நிலையில் அவரிடமிருந்து விவாகரத்து கேட்டு சென்னை முதன்மை குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். நடிகர் ரவிமோகன் ஆர்த்தி விவாகரத்து உறுதியாகும் பட்சத்தில் தனது நெருக்கமான தோழி பாடகி கெனிஷாவை நடிகர் ரவிமோகன் இரண்டாவது திருமணம் செய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது.
அதே பாணியில் இப்போது இயக்குனர் ராஜ் நிடிமோருவுக்கும் அவரது மனைவி ஷியாமலிக்கும் விவாகரத்து உறுதியாகும் பட்சத்தில் இயக்குனர் ராஜ் நிடிமோரு நடிகை சமந்தா இரண்டாவது திருமண அறிவிப்பும் வெளியாக அதிக வாய்ப்புள்ளது.
உங்கள் தின சேவல்.